Welcome to village rider vlog. எங்கடா பாக்கு தோப்பு காட்டுறேன்னு பார்க்காதீங்க. பாக்கு தோப்புக்கு தான் இன்றைக்கி வந்து வண்டி ஓட்டுறதுக்கு வந்திருக்கு. இதுக்குள்ளே வந்து சென்ட்ரல்லாம் ஓட்டி பட்டை மாற்றணும். டில்லரில் ஓட்டுறதுக்கு வந்தேன். டில்லரில் ஓட்டின கால் தான் பாருங்கள், கோண கோணையாக மான மானையாக போகுது. ஆனால் ஆளை வந்துச்சு நல்லா ஃபினிஷிங் இல்லை, வண்டியும் போக மாட்டேங்குது. எல்லாம் பில்லெல்லாம் ரோல் ஆகிக்குது. டில்லர் தான் இங்கே நிற்கிது. டில்லரில் ஓட்ட முடியலன்னு சொல்லிட்டு போய் சின்ன டிராக்டர் நம்ம மினி டிராக்டர் எடுத்துகிட்டு வந்து ஓட்டிகிட்டு இருக்கிறேன். அதான் ஃப்ரெண்டு ஓட்டுறான், நம்ம நண்பன். ஃபினிஷிங் பக்காவாக இருக்குது. ஃபினிஷிங் வந்து பயங்கரமான ஃபினிஷிங், நல்லா சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ ஓட்டுற காலில் இப்படி சென்டரில் ஓட்டிகிட்டு போயிருதா, திருப்பி டில்லரை வச்சு ரெண்டு பக்கமும் பட்டம் மாற்றிட்டு போயிடணும், விளம்பிட்டு போயிடுவோம். நான் கூட ஓட்டாது ஓட்ட முடியாதுன்னு நினச்சேன். நண்பா எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது?
வேற லெவல்ல இருக்கு.
இதுக்கு முன்னாடி ஓட்டியிருக்கியா?
இல்ல இப்பதான் ஃபர்ஸ்ட்.
பாருங்க, ஃபஸ்ட் டைம் ஓட்டுறான், ஆனால் சூப்பராக இருக்குதுங்கிறான். சூப்பராக இருக்குங்களா? அவன் கதறான், அவன் கதறது எனக்கு மட்டும்தான் தெரியும். சரிங்க, ஓட்டிகிட்டு ஒரு ரெண்டு வயல் ஓட்டிகிட்டு அப்புறம் கன்டினியூ பண்ணுறேன். ஆனால் டில்லரோட மினி டிராக்டர் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, ஸ்மூத்தாக. அங்கே பாருங்கள், அப்படியே ஒரு மட்டமாக வருதா. டில்லரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மம்முட்டி தாரை வரும். ஆழமெல்லாம் டில்லர் கொஞ்சம் அதிகமாக தான் வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த தாரை, அந்த மெயினாக அந்த கோண கோணையாக கோண கோணையாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த தாரை வர டில்லரில் ஓட்டினா தாரை வரும், டிராக்டரில் ஓட்டினா தாரை வராது. அப்படியே ஒரே ஃபினிஷிங்காக போகுது பார்த்தீங்களா. அதுதான் மினி டிராக்டரை பொறுத்தளவுக்கும். ரொட்டேட்டரில் ஓட்டுறதுக்கும் டில்லரில் ஓட்டுறதுக்கும் அதுதான் இது நல்லா இருக்குது. சரி வாங்க, ஓட ஓட வீடியோ எடுத்துக்கலாம், கன்டினியூ பண்ணிக்கலாம். கீழ் வயலெல்லாம் ரொம்ப மோசம் தான், பில்லு பில்லாக இருக்குது, அப்படியே ரொம்ப கொடுமையாக இருக்குது. ஓட்டி தரேன்னு சொல்லியிருக்கோம், நல்லா ஃபினிஷிங் பண்ணி தந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம், ஓட்ட ஓட்ட தான் அவுட்புட் தெரியும். மேல் வயல் கூட ஓரளவுக்கு, கீழ் வயலெல்லாம் கண் முட்டியெல்லாம் இருக்குது, முளைச்சி வந்தது தான் அப்படியே சீவி சீவி விட்ருக்குறாங்க. அந்த வயலில் கூட அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக தெரிவிக்கல, இந்த வயலில் தான் ரொம்ப இருக்குது.
எப்பயுமே எங்கே போனாலும் மூணு டில்லர் நாலு டில்லர் ஒட்டுக்கா போவோம். இன்றைக்கின்னு பார்த்து டில்லர்காரர் எல்லோரும் லீவு, எல்லாம் ஆள் ஆளுக்கு ஒரு வேலை இருக்குதுன்னு நின்றுக்கிட்டாங்க. இன்றைக்கி ஒரு நாள் லீவ். அதுக்குள்ளே இது அர்ஜென்ட்டாக ஓட்டியாகணும். காடு காஞ்சிட்டாலும் ஓட்ட முடியாது. அதனால் எடுத்துகிட்டு வந்து ஓட்டிகிட்டு இருக்கிறேன் மும்முரமாக. எப்படியும் காடு காயறதுக்குள்ளே ஓட்டி போட்டோம்னா கூட பட்டை மாற்றுறது கூட ஈஸி, பட்டை மாற்றிக்கலாம், ஒரு நாள் கழித்து கூட மாற்றிக்கலாம். சரி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா எல்லாமே சென்ட்ரல்லாம் ஓட்டியாச்சு. எல்லா ஓட்டியில் இன்னும் ரெண்டு வயல் கீழே நிற்கிது. டில்லரில் எல்லாம் மாற்றி டில்லர் ஓடிட்டுருக்குது, தெரியுதுங்களா? சென்டரில் ஓட்டின மண் இந்த பக்கம் எடுத்து போடுது, திருப்பி இந்த பக்கம் வரக்குள்ள இந்த பக்கம் எடுத்து போட்டுரும். அப்பா வந்தார், அப்பா ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. இன்னும் ஃபினிஷிங் வந்து இது வந்து சும்மா அப்படி சாம்பிள் பார்த்தா அப்படி தெரியாது, ரெண்டு பக்கமும் அள்ளி போட்டால் தான் தெரியும் எப்படி வந்திருக்குது எப்படி அவுட்புட்டுன்னு. சரி, ஃபுல்லாக ஓடினதுக்கப்புறமேட்டு ஒரு நாலஞ்சு கால் ஓட்டோன்ட்டு வீடியோ எடுத்துக்கலாம், பார்க்கலாம் எப்படி தான் வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணால் பார்த்துக்கலாம், ஓட்டு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா எல்லாம் பட்டை மாற்றி முடிச்சாச்சு. ஓட்டுனப்போ எப்படி இருந்துச்சு, அப்படியே பட்டை மாற்றக்குள்ள எப்படி இருக்குது பாருங்கள், ஃபி ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போதைக்கு ரெண்டு வெயில் பட்டை மாற்றிக்குதா, இன்னும் கீழெல்லாம் அப்படியே இருக்குது. நாளைக்கு அது மாற்றணும். சரி ஓகே, சரி வீடியோ நாளைக்கு கண்டினியூ பண்ணிக்கலாம். ஆ சொல்கிறா. அவ்வளோதான், காடு கடைசியாகிடுச்சு, முடிஞ்சிச்சு. எப்படி இருந்த காடு எப்படி ஃபினிஷிங் பண்ணிக்கிற பாருங்க. காடு வந்து சூப்பராக வந்துருக்குது ஃபினிஷிங்கு. இந்த பாக்குத்தோப்பு முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி இன்னொரு பாக்குத்தோப்பு சென்டர் ஓட்டி ஓட்டுறதில்ல, சும்மா அப்படியே லைட்டாக பட்டை மாற்றுறது. இன்றைக்கி அந்த வீடியோ கன்யூட்டி வீடியோ வரும்.
சுத்திட்டே இருக்கு.
சரி ஓகே நண்பா, நீ சொல்லு எப்படி ஓட்டி இருக்கிறேன்னு சொல்கிறா.
ஏய் வாடா போ.
சரி, அவன் வேறு ரொம்ப வெக்கப்படுறான். அவன் வேறு புது அவன் வந்து இன்னும் ரெண்டு நாளில் கல்யாணம் பண்ணுறாங்க அவங்க வீட்டில்.
வெக்கமெல்லாம் இல்லை.
அதனால் அவன் புது மாப்பிள்ளை கொஞ்சம் வெக்கப்படுறான். அப்படி நாங்கள் என்ன பண்ணுறது, காடு காடாக சுற்றிட்டு தான் கடைசி வரைக்கும் இருக்கணும். நீ நாலு டெம்போவுக்கு ஓனர்னா நீ என்ன வேணால் பேசுவியாடா?
என்னங்க பண்ணுறது, நாலு வண்டி வச்சுருக்குறாங்க ஓனருங்க. ஆஞ்சநேயா டிரான்ஸ்போர்ட்ஸுங்க. ஃபினிஷிங் பாருங்கள், ஃபினிஷிங்லாம் பக்காவாக கொடுத்தாச்சு.
பக்காவாக இருக்குது. செம்மண் லோடு வாங்கிட்டு வந்து கொட்டணும்.
செம்மண் லோடு வாங்கிட்டு வந்து கொட்டுறியா?
ம், எல்லாம் புல்லு புல்லாக புல்லு வெட்டவே இல்லை.
எதுக்கு? புல் வெட்ட வேலை செம்மண் வாங்கி கொட்டினியா? ஆமாங்க, இப்படி ஒருத்தனை கூட வச்சுட்டு காடு பேச போங்க, எல்லா காடும் உங்களுக்கு தான் கிடைக்கும். சரி, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சின்ன டிராக்டரையும் எடுத்துகிட்டு போகணும், டில்லர் அங்கே நிற்கிது, டில்லரையும் எடுத்துகிட்டு போகணும். சரி, பார்க்கலாம்.